சேட்டை புடிச்ச ஜோடி சார் இவங்க ஒன்னுக்கொன்னு சளைச்சது இல்ல. சமூக வலைத்தளங்களை பல ஜோடிகளும் கண்டென்ட் ரெடி செய்து கணவன் மனைவிக்குள் கலாய்த்துக் கொள்வது வழக்கமாக வைத்திருக்கின்றனர். அப்படி ட்ரெண்ட் ஆகி ஃபாலோவர்ஸை அதிகப்படுத்திக் கொள்கின்றனர். அப்படித்தான் இணையத்தில் சதீஷ் தீபா என்ற ஜோடி தனது மாமியாரை வைத்து கண்டென்ட் ரெடி பண்ணி வைரலாக்குவதை வழக்கமாக வைத்திருப்பார்கள். அது படி ஹிட்டாக இருக்கும். இப்போதெல்லாம் பட ப்ரொமோஷனுக்கு டிவி சேனல்களை நாடி செல்வதில்லை. இது போல சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டாக இருக்கும் நபர்களிடமே ப்ரொமோஷன் செய்து கொள்கின்றனர். சதீஷ் தீபா ஜோடி போலவே இங்க ஒரு ஜோடி பண்ணும் அலப்பறைய பாருங்க. மனைவி பதில் கேட்க கணவன் குதர்க்கமாக பதில் சொல்ல அவ்வளவுதான், மனைவி கண்டுபிடித்து விட்டார் கணவன் ஏதோ குடித்துவிட்டு வந்திருக்கிறார் என்று. ஆனால் அவர் சொன்ன பதில் தான் அதில் ட்விஸ்டே. அதை நீங்களே பாருங்க.
ஐயோ, நாளைக்கு வேறு நான் கடைக்கு போகலான்னு பார்த்தேனே. ஏங்க, நியூஸில் மழை வரும்னு சொல்கிறாங்க, நீ கேட்டியா?
நான் கேட்கலையே, அவங்களா தான் சொன்னாங்க.
சாதாரணமாக இவன் இப்படியெல்லாம் பேச மாட்டானே, எடக்கு மடக்கா பேசிகிட்டு இருக்கான். ஒருவேளை குடிச்சிட்டு வந்திருப்பானோ? டெஸ்ட் பண்ணுவோம். எங்க ஊது?
ம், எதுக்கு?
ஊது. சும்மா தான் ஊது. சீ, என்ன கருமத்தை குடிச்ச இப்படி நாறுது?
ஒன்றும் இல்லை.
என்ன ஒன்றும் இல்லை? பொய் சொல்லாத, என்னத்தையோ குடிச்சிட்டு தான் வந்திருக்க.
இல்லை இல்லை, நிஜமாக ஒன்றும் இல்லை.
உன் மேலே சத்தியமா சொல்லு.
என் மேலே சத்தியமாக ஒன்றும் இல்லை.
ஏன் மேலே சத்தியமா சொல்லு.
உன் மேலே சத்தியமாக ஒன்றும் இல்லை.
அப்படியே இப்படி நாறுது.
இங்க பாரு, நம்ப மாட்டேன்னு தெரியும், அதான் ஃபோட்டோவே எடுத்துன்னு வந்துட்டேன். ஒன்றும் இல்லை.
அதே போல புரட்டாசியும் கணவன்மார்களை பாடாப்படுத்துவது போல புரட்டாசி வந்ததும் வந்தது இந்த மனைவிமார்கள் சாம்பாரையே போட்டு கணவன்மார்களை ஏமாற்றத்தில் தள்ளுகின்றனர். அப்படி இங்கே சாம்பார் சாதம் போட்டதால் என்ன நடக்குதுன்னு பாருங்க.
நான் வீட்டுக்கு கிளம்புறேன். எங்கள் ஊருக்கு வந்து மூணு வாரம் ஆச்சு, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. புரட்டாசி மாதம் வேறு இல்லை, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்ட்டீங்க. மூணு வாரமாக ஹோட்டலில் சாப்பிட்டு நாக்கு தான் செத்து போச்சு. நேற்று தான் புரட்டாசி சனிக்கிழமைக்கு படைச்சிருப்பீங்கல்ல, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நான்வெஜ் செஞ்சு வைங்க. வரேன் நான் ஊருக்கு.
சரி சரி, நீங்கள் பார்த்து வாங்க, நான் எல்லாம் செஞ்சு வைக்கிறேன்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான்வெஜ் சாப்பிட போகிறோம். சிக்கனு, மட்டனு, மீன், முட்டை எல்லாம் செஞ்சு வச்சுருப்பா. ஆண்டவா, இன்னைக்குன்னு பார்த்து சாப்பாடில் உப்பு காரம் அது இதுன்னு எந்த குறையும் இருக்கக்கூடாது. சாப்பாடு எல்லாமே நல்லா இருக்கணும். என்ன இது சாம்பார் சோறு செஞ்சு வச்சுக்கிற?
இன்னைக்கு அமாவாசை, அதான் நான்வெஜ் செய்யக்கூடாது சொல்லிட்டாங்க, அதான் சாம்பார் செஞ்சு வச்சிருக்கேன்.
அப்புறம் எதுக்கு நான் ஃபோனில் சொன்னப்போ சரி சரின்னு எல்லாத்துக்கும் தலையாட்டினேன்?
ஏன்னா நீ அங்கேருந்து வர்றதுக்கே நாலஞ்சு மணி நேரம் ஆகும். நான் அப்போவே நான்வெஜ்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டேன்னா நீ வர வரைக்கும் ஃபீல் பண்ணிகிட்டே வருவ, அதான் நான் சொல்லலைங்க.